தமிழக மக்கள் அனைவருக்கும் வணக்கம். சில நாட்களாக பெரியாரை பற்றி சர்ச்சையான கருத்துக்களை கூறி வரும் நாம் தமிழர் கட்சியின் தலைவர் சீமான் அண்ணனுக்கு சேலம் மாவட்ட ஆம் ஆத்மி கட்சி சார்பாக அவரின் கருத்தை முழுமையாக ஆதரிக்கிறோம். இனியும் பெரியார் பெயரை வைத்து அரசியல் பிழைப்பு நடத்துபவர்களை நம்பி மக்கள் ஏமாற வேண்டாம் என்று சேலம் மாவட்ட ஆம் ஆத்மி கட்சி சார்பாக பொதுமக்களுக்கு வேண்டுகோள் விடுக்கிறோம். இன்னொரு விஷயமும் இப்பொழுது பேச வேண்டிய அவசியம் ஏற்படுகிறது. பெண் விடுதலைக்காக பெரியார் போய் போராடினார் என்று சொல்கிறார்கள். ஆனால் இப்பொழுது நடந்த அண்ணா பல்கலைக்கழகத்தில் நடந்த பிரச்சனைகளுக்காக திராவிடர் கழகத்தினர், தந்தை பெரியார் விடுதலை முன்னேற்ற தந்தை பெரியார் கழகத்தினர் மற்றும் பெரியாரிஸ்டுகள் யாரேனும் அரசுக்கு குரல் கொடுத்தார்களா? நடவடிக்கை எடுக்க சொல்லி குரல் கொடுத்தார்களா? ஏன் கொடுக்கவில்லை? ஏன் அவர்களுக்கு பெண்களை பற்றி அக்கறை இல்லையா? இந்த கேள்வியும் மக்கள் மனதில் எழுகிறது. இப்பொழுது அண்ணன் சீமானை பற்றி போராட்டம் செய்பவர்கள், நடத்துபவர்கள், சீமானுக்கு எதிராக போராடுபவர்கள் ஏன் இதை பற்றி வாயை திறக்கவில்லை என்ற கேள்வியும் எழுகிறது. பெண்கள் விடுதலைக்காக பெரியார் மட்டும்தான் போராடினார் என்று சொல்லி மக்களை ஏமாற்றிக் கொண்டே இருக்கிறார்கள். பெரியார் காலத்தில் எந்த பெண்களும் யாருக்கும் அடிமையாக இருந்ததே இல்லை. அந்த காலத்தில் சமூக சூழ்நிலை வேறாக இருந்தது. பெரிய அளவில் கல்வி புரட்சியும் இல்லை, தொழில் புரட்சியும் இல்லை, மக்களுக்கு வேலை வாய்ப்புகளும் இல்லை. இவ்வாறான ஒரு சூழ்நிலையில் மாற்ற பெரியார் வெறும் குரல் மட்டும் கொடுத்தார் என்று சொல்கிறார்கள். அவருக்கு ஏராளமான சொத்துக்கள் வைத்திருந்தார். ஆனால் அதை வைத்து பெண்களுக்கு கல்வி நிலையம் நடத்தினாரா? அதாவது பள்ளிக்கூடம் திறந்து பெண்களுக்கு என்று கல்வியறிவு கிடைக்க வழி செய்தாரா? ஏதேனும் தொழிற்சாலைகள் ஆரம்பித்து பெண்களுக்கு மட்டும் வேலைவாய்ப்பு கொடுத்து பெண்களின் வாழ்க்கை தரம் உயர முன்னேற ஏதேனும் செய்தாரா? வெறும் வாயால் மட்டும் பேசிக்கொண்டிருந்தால் எப்படி சரியாகும்? செயலில் காட்ட வேண்டாமா? செயல்பாடுகள் தானே ஒரு பிரச்சனைக்கு தீர்வாக இருக்க முடியும். இவ்வாறு எதையும் செய்யாமல் வெறும் மேடையில் மட்டும் பேசிக்கொண்டு திரிவதால் என்ன பயன்?
ஏதோ அதான் மேடையில் பேசியதால் மட்டுமே இன்று பெண்களுக்கெல்லாம் விடுதலை கிடைத்து விட்டது, வேலை கல்வியறிவு கிடைத்து விட்டது என்று கூறுவது மிக பெரும் முட்டாள்தனமான விஷயம். கல்வியறிவு கொடுக்க பெரும்பாடுபட்டவர் காமராஜர் மட்டுமே. அவர்தான் ஊரெங்கும் பள்ளிக்கூடங்களை திறந்து வைத்தார். அதனால்தான் மக்கள் படிக்க பள்ளிக்கூடம் செல்ல முடிந்தது. மெல்ல மெல்ல தொழில் புரட்சி ஏற்பட பெண்களும் வீட்டை விட்டு வெளியே வந்து பொருளாதார சுதந்திரம் அடைய காரணமாக இருந்தது. அதுக்கு கல்வியறிவு கொடுத்த முக்கிய தலைவர் காமராஜர் மட்டுமே. எனவே இனியும் பெரியார் பெயரை சொல்லி ஊரை ஏமாற்றும் அரசியல்வாதிகளை நம்ப வேண்டாம். இது சேலம் மாவட்ட ஆம் ஆத்மி கட்சி சார்பாக பொதுமக்களுக்கு விடுக்கும் கோரிக்கை. நன்றி, வணக்கம்.